வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறது. நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அழகான காதி காட்டன் saree தான் பார்க்க போறோம். அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோல நீங்க பாக்குறது ஒரு அழகான காதி காட்டன் saree தான். இது பிளெயின் saree. இதுல டபுள் சைட்லயும் ஒரு சின்ன ஜரி பார்டர் கொடுத்துருப்பாங்க. அது கான்ட்ராஸ்டா இருக்கும் உங்களுக்கு. இந்த saree கூட வந்து வித் பிளவுஸ் வருது, அதாவது ரன்னிங் பிளவுஸும் இருக்கும். அது இல்லாம எக்ஸ்ட்ரா ஒரு கலம்காரி பிளவுஸும் கொடுக்குறோம். இந்த சாரியோட ரேட்டு பாத்தீங்கன்னா நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பிளஸ் ஷிப்பிங்ல கிடைக்கும். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க, ஏன்னா இதுல நிறைய கலர் இருக்கு. அதே மாதிரி பிளவுஸ் டிசைனும் வேற வேற மாதிரி கொடுத்துருப்பாங்க. நீங்க பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு இதுல ஏதாவது saree வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். நீங்க ஆர்டர் பண்ணி எட்டுல இருந்து பத்து நாள்ல தான் இந்த saree உங்க கைக்கு வரும். ஏன்னா இது வெஸ்ட் பெங்கால்ல இருந்து டைரக்டா உங்களுக்கே வரும். அதனால உங்களுக்கு அந்த டைம் எடுக்கும். நீங்க saree உங்களுக்கு வந்ததும் ஒரு ஓப்பன் வீடியோ எடுத்துருங்க. அது எதுக்காகனா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தா கண்டிப்பா நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக தான். இல்ல கலரும் டோட்டலா சேஞ்ச் ஆகிருந்தாலும் நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். இந்த saree maintenance அப்படின்னு பாத்தீங்கன்னா இது வந்து மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ தான். இதுக்கு அயன் பண்ண கூட தேவை இருக்காது. நீங்க நார்மலா வாஷ் பண்ணிட்டு அழகா விரிச்சு காய வச்சு அதுக்கப்புறம் அப்படியே எடுத்து கூட கட்டிக்கலாம். இது ரெகுலர் யூஸுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு ஆஃபீஸ் வேறாவும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இதுல பல்லுல வந்து இது பிளெயின் saree தான், ஆல் ஓவர் பிளெயினா தான் இருக்கும். பல்லுல வந்து டேசல் கொடுத்துருக்கிறதுனால இது ஒரு நல்ல லுக்கு கொடுக்கும், ரொம்ப கிராண்டாவும் தெரியும். அதாவது நம்ம கம்மி பிரைஸ்ல நல்ல ஒரு அழகான saree வாங்கணும், பிளவுஸோட கிடைக்கும் அப்படின்னா வாங்கிக்கலாம். இதுல உங்களுக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னா அதுல உள்ள ரன்னிங் பிளவுஸை நீங்க இதுக்கும் வேர் பண்ணிக்கலாம், வேற இதே மாதிரி மேட்ச் ஆகிற இன்னும் வேற சாரிகளுக்கும் நீங்க வேர் பண்ணிக்க முடியும். இந்த கலம்காரி பிளவுஸ் கொடுத்துருக்கிறது அப்படிங்கறதுனால அதுல மல்டி கலர் இருக்கிறதுனால நீங்க நிறைய saree கூட வேர் பண்ணிக்க முடியும். அது ஒரு பெனிஃபிட்டா இருக்கும் இந்த saree வாங்குறதுனால. கண்டிப்பா இந்த saree உங்களுக்கு பிடிக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஒருவேளை நீங்க நம்ம சேனலை இப்பதான் புதுசா பாக்குறீங்க, இல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா உடனே ஒரு டூ செகண்ட்ஸ் ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆளும் கொடுத்து வச்சுட்டீங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நான் என்னென்ன வீடியோ போடுறேன் அப்படின்னு நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை ஆர்டர் பண்ணிக்கலாம். உங்களோட ஆதரவுக்கு ரொம்பவே நன்றி. நீங்க கொடுக்குற சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுத்துட்டே இருங்க. உங்களுக்கு saree பத்தின நிறைய டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும், என்ன மாதிரி மெட்டீரியல் கிடைக்குது, என்னென்ன ரேட்ல வருது, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதுல நீங்க ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்ம கிட்ட என்ன மாதிரி கலெக்ஷன்லாம் வருது, அது டிசைன் என்ன, ரேட் என்ன, மெட்டீரியல் என்ன அப்படின்னு பார்த்துட்டு நம்ம கிட்டையும் மற்றவங்க கிட்டையும் நீங்க கம்பேர் பண்ணி கூட உங்க ஆர்டரை நீங்க பிளேஸ் பண்ணிக்கலாம். இதுல நிறைய saree பார்ப்பீங்க, ஒரே மாதிரி கலரா இருக்கும், ஆனா பிளவுஸ் வந்து வேற வேறையா வரும். அதை நீங்க கவனிச்சு பார்த்துட்டு உங்களுக்கு வேற வேற மாதிரி பிளவுஸ் வரும் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோவை கொஞ்சம் கவனமா பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கோங்க.
இந்த சாரீ வந்து சம்மர்ல தான் கட்டணும்னு அவசியம் கிடையாது. நீங்க எல்லா டயத்துலயும் கட்டிக்கலாம். ஏன்னா இது காட்டன் அப்படிங்கிறதுனால நமக்கு எல்லா டைம்லயும் யூஸ் ஆகுற மாதிரி தான் இருக்கும். அது போக உங்களுக்கு ரேட்டுமே வந்து ஃபோர் நைன்டி நைன் ப்ளஸ் ஷிப்பிங்ல தான் கிடைக்குது. ரொம்ப ரேட்டு கம்மி தான் உங்களுக்கு. ஆஹ் நீங்க இந்த ஒரு பிளவுஸ் வாங்க போனீங்கனாலே ஒன் ஃபிஃப்டி ஒன் எயிட்டி கொடுத்து வாங்குறீங்க. சாரியோட சேர்த்து அதுவும் எக்ஸ்ட்ரா ஒரு பிளவுஸோட சேர்த்து காதி அந்த காதி காட்டன் பிளவுஸோட சேர்த்து உங்களுக்கு இன்னொரு பிளவுஸும் வரும். அப்படிங்கும்போது இந்த ரேட் வந்து ரொம்பவே கம்மி தான். தாராளமா நீங்க வாங்கிக்கலாம். இந்த சாரியை வந்து நீங்க சாரியை கட்டணும்னு அவசியம் கிடையாது. இதை வந்து நீங்க சுடிதாராவும் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா இதோட லென்த் ஜாஸ்தி இருக்கு. ரன்னிங் பிளவுஸோட சேர்ந்து வர்றதுனால சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கும் சாரியோட லென்த். அப்படி வரும்போது நீங்க இதை வந்து சுடிதாருக்கு மாத்தணும்னா கூட மாத்திக்க முடியும். ஒரு கம்மி பிரைஸ்ல ஒரு அழகான சுடிதாரும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதாவது உங்களுக்கு பேண்ட்டு, டாப்பு, ஷாலு மூணுமே இதுல வர மாதிரி நீங்க பண்ணிக்கலாம். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.